அமெரிக்காவில இருக்க நியூயார்க் சிட்டி வரைக்கும் போய் தவெக தொண்டர்கள் செஞ்சிருக்க நிகழ்ச்சியான செயலை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நடிகர் vijay தெரியாதவங்க யாருமே கிடையாது. சொல்ல போனா உலகத்துல இருக்க மூல முடுக்குல கூட அவருக்கு ரசிகர்கள் ஏராளமா இருக்காங்க. அவருக்கு இருக்க ரசிகர் பட்டாளமே ஒரு பிரமிப்பு தரக்கூடிய விஷயம்தான். vijay சும்மாவா சொன்னாரு, என்ன பிடிச்ச கோடி பேரு இருக்காங்கன்னு. அதுக்கு கொஞ்சம் கூட குறையாம அவருடைய ரசிகர்கள் உலகத்துல இப்போ பல இடத்துல இருக்காங்க. அந்த ரசிகர்களை நம்பிதான் vijay அவர்கள் தாவேக்காங்கிற ஒரு கட்சியையும் தொடங்கினாரு. அவருக்கு ரசிகர்களா இருந்த இப்ப பல பேரும் அந்த கட்சியில தொண்டர்களா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். vijayக்கு ரசிகர்களா இருக்கும் பொழுதே அவ்வளவு ஆதரவு காட்டினவங்க இப்போ தொண்டர்களா இருக்கும் பொழுது எப்படி ஆதரவு காட்டுவாங்கன்றத சொல்லவா வேணும். அந்த மாதிரி தான் அமெரிக்காவில இப்போ ஒரு சம்பவத்தை தவெக தொண்டர்கள் பண்ணிருக்காங்க. அமெரிக்கான்னு சொன்னதுமே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி தான். அமெரிக்காவுடைய அடையாளம்னு கூட அதை நம்ம சொல்லலாம். இப்போ ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்கு முன்னாடி தவெக கட்சியுடைய கொடியை பிடிச்சவாறு அம்மா பொண்ணு பேத்தின்னு 3 தலைமுறை சேர்ந்தா ஒரே ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒரு போட்டோவை எடுத்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. தவெக கட்சியுடைய புகழ் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இப்போ அமெரிக்காவிலையும் இருக்குன்னு அவங்க அந்த போட்டோவின் மூலியமா சொல்லியிருக்காங்க.
உங்க vijay உங்க vijay உயிர் என்ன வரனா, உங்க vijay உங்க vijay எளியவன் குரல் தான். உங்க vijay உங்க vijay தனியால் இல்ல கடல் தான். உங்க vijay உங்க vijay எளியவன் குரல் தான். உங்க vijay உங்க vijay தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.